அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் வில்லிவாக்கம் பக்கத்து இடத்துலேருந்து வந்துடுறேன். என் பேர் வந்து கத்திஜா பிவி. நான் இப்போ இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்கு ஒரு ஒரு வருஷம்தான் ஆகுது வந்து மதம் மாறி. இந்த ஜாதி பிரச்சனையினால தான் நாங்கள் மதம் மாறினது. அதனால் இப்போது இன்னும் எனக்கு சரியான முறைக்கு இந்த இஸ்லாத்து இதை பற்றி தெரியாது. இருந்தாலும் இந்த மார்க்கம் வந்த பிறகு எனக்கு சமுதாயத்தில் சில நல்ல இதெல்லாம் கிடச்சிருக்கு. அதை நான் வந்து ரொம்ப பெருமையாக வச்சுருக்கேன். ஜாதி எங்கே போனாலுமே ஜாதி, ஒரு ஸ்கூல் போனாலும் சரி என்ன ஜாதி, ஒரு வேலைக்கு போனாலும் என்ன ஜாதி அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த ஜாதி ஒழிக்கணும்னா சட்டத்தை வச்சுனாலும் கூட இந்த ஜாதியை ஒழிக்க முடியாதா? அது என்னோட கேள்வி. அது.
சட்டத்தின் துணை கொண்டு சாதியை ஒழிக்க முடியுமா? முதலாவதாக சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். சட்டம் எல்லாத்துக்கும் உதவாதுங்க. சில விஷயங்களுக்கு மட்டும்தான் சட்டத்தின் மூலமாக சில தீமைகளைத்தான் ஒழிக்க முடியும். குறிப்பாக கிரிமினல் குற்றங்கள், கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், இது போன்ற தீமைகளை சட்டத்தின் துணை கொண்டு ஒரு மட்டு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நம்மால் கொண்டு வர முடியும். சமூக தீமைகளை பொறுத்தவரையில் சட்டங்களின் மூலமாக அவற்றை முழுமையாக ஒழிக்க முடியாது. ஒரு நெருக்கடியான கட்டத்தில் சட்டத்தின் துணை கொண்டு சட்டத்தின் பாதுகாப்பு அதற்கு தேவைப்படுகிறது. இப்போ வரதட்சணையை சட்டத்தின் துணை கொண்டு ஒழிக்க முடியுமா? பெண்களுக்கு எதிரான டொமஸ்டிக் வயலன்ஸ், வீட்டில் நடக்கிற கொடுமைகளை சட்டத்தின் மூலமாக ஒழிக்க முடியுமா? தீண்டாமையை ஒழிக்க முடியுமா? முடியவில்லை என்பது நம்முடைய அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது ஆண்டிலே இயற்றப்பட்டது இந்த வரதட்சணை எதிர்ப்பு சட்டம், ஆன்டி டௌரி ஆக்ட். எத்தனை பேர் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க? அது எதுக்கு உதவுதுன்னா வேற ஒரு வகையில் உதவுது. கணவனை பிடிக்காத பெண்கள் கணவன் மீது கேஸ் போடுவதற்கும் மாமியாரையும் மாமனாரையும் உள்ளே தள்ளுவதற்கும் அந்த சட்டம் இப்போது பயன்பட்டு கொண்டிருக்கு. வேற ஒன்றும் இல்லை, அதுதான் பயன்பட்டு இருக்கு. பிடிக்கலன்னா ஒரு கேஸை போய் கொடுக்க வேண்டியது அவ்வளோதான், உள்ளதான். உடனே வேலையிலிருந்து சஸ்பெண்ட் அந்த ஆம்பளைய. ஆகவே இப்போது நிறைய ஆண்கள் அமைப்புகளெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்ட ஆண்களின் சங்கங்களெல்லாம் இப்போ நிறைய உருவாயிட்டு இருக்கு. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் பல வகைகளிலே இப்போது பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒழிக்க முடியல, முடியாது. ஆனால் வரதட்சணை வாங்குறவன் என்ன சொல்லிக்கிட்டா, என்ன ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போட்டால் வரதட்சணை வாங்குறான். அதே மாதிரி டொமஸ்டிக் வீட்டில் நடக்கிற இந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை எந்த சட்டத்தின் மூலமாக ஒழிக்க முடியும்? ஒரு உச்சகட்டத்துக்கு போகிற போது ஒரு பெண் சென்று அங்கே புகார் கொடுக்கலாம், சில நடவடிக்கை எடுக்கலாம். அதே போல இந்த தீண்டாமை அல்லது இந்த தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் இவற்றை ஒழிப்பதற்கு போதுமான சட்டங்கள் ஏற்கனவே இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சிவில் உரிமை சட்டம் என்று ஒன்று இயற்றப்பட்டது. அது போதாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வன்கொடுமை சட்டங்கள், வன்கொடுமை எதிர்ப்பு சட்டங்கள், பாதுகாப்பு சட்டங்கள் இயற்றப்பட்டன.
உண்மை நிலை என்ன? கடந்த இருபது ஆண்டுகளில் வன்கொடுமை சட்டத்தின் சார்பாக தொடரப்பட்ட வழக்குகளில் இருபத்தேழு சதவீத வழக்குகள் மட்டுமே தண்டனை பெற்றுள்ளன. அதாவது கொடுக்கப்பட்ட வழக்கில் இருபத்தேழு சதவீத வழக்குகள் மட்டும் மூலமாகவே தண்டனை கிட்டியுள்ளது. இன்னொரு புள்ளி விவரம், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரை பதிவு செய்யப்பட்ட தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை குறித்து பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வழக்குகளில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வழக்குகளில் நானூற்று பன்னிரெண்டு வழக்குகள் மட்டுமே தண்டனை பெற்றிருக்கிறார்கள். பார்த்துக்கிடுங்க, மூவாயிரத்தி எழுநூறு எங்க, நானூறு எங்க? ஆக தேவை, சட்டங்கள் தேவை என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் இந்த சட்டங்களை அரசு முறையாக பயன்படுத்துமா? ஏன்னா இந்த சட்டங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சா உயர் சாதிக்காரங்க சண்டைக்கு வருவாங்க. உயர் சாதிக்காரர்கள் அவர்களுடைய கோபத்தை இந்த அரசுகள் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். ஆகவே அதுக்கு பயந்த அந்த சட்டம் வேலை செய்யாது, காவல்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ள மாட்டார்கள். இந்த தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை குறித்து விசாரிக்கப்பட்ட பல கமிஷன்களிலே இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. உரிய நேரத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்படுவதும் இல்லை, இவர்கள் சொல்லுகின்ற வழக்குகளை அவர்கள் எடுத்துக்கொள்வதும் இல்லை, அதை முறையாக வாதாடி தண்டனை பெற்று தருவதும் இல்லை என்பது அந்த கமிஷன்களிலே சொல்லப்பட்டிருக்கிற உண்மையாகும். ஆகவே தேவைதான், ஆனால் இவை பிரச்சனைகளை முழுமையாக தீர்க்குமா என்றால் தீர்க்காது. இன்னொன்று, நமது நாட்டு நீதிமன்றங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை இல்லையா? தாத்தா காலத்தில் கேஸ் போட்டா பேரங்காலத்தில் தீர்ப்பு கிடைக்கும் இல்லையா? தாத்தா காலத்தில் கேஸ் போட்டால் பேரங்காலத்தில் தீர்ப்பு கிடைக்கும். போபால் விஷ வழக்கு இருபத்தாறு வருஷங்கள், இருபத்தா இருபதாயிரம் பேர் இறந்திருக்கான். இருபதாயிரம் பேர் இழந்ததற்கு வழக்கு போட்டு இருபத்தாறு வருஷம் கழிச்சு தீர்ப்பு சொல்றானே, இதை விட கொடுமை உலகத்தில் எங்கேயாவது இருக்கா சொல்லுங்க? உலகத்தில் எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு அக்கிரமம் நடக்குமா இந்த நீதி நீதித்துறையிலே? ஆக மிக தாமதமாக கிடைக்கப்படுகிற நீதி, அத்தோடு மிக பொருள் செலவு அதிகம் இல்லையா? பொருள் செலவு அதிகம். ஏழைகளா எத்தனை தலித்துகளால் கேஸ் போட்டுக் கொண்டிருக்க முடியும்? ஆகவே நம்முடைய நீதித்துறை இந்த நிலையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது இந்த சட்டங்கள் பெருமளவுக்கு தலித்துகளுக்கு எதிரான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கொடுமைகளை தடுத்து நிறுத்தும் என்று நம்மால் சொல்ல முடியாது. சட்டங்கள் எப்போது உதவி செய்யும் என்றால் மக்களை பண்படுத்திய பிறகு, ஓரளவுக்கு மக்களை பண்படுத்தி அப்புறம் சட்டம் கொண்டு வந்தால் அது நல்ல விளைவுகள் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போது அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு சுயமரியாதை திருமணத்திற்கான சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அதற்கு முன்னால் நீண்ட நாட்களாக மக்கள் அதற்காக தயார் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீண்ட நாட்களாக இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே இந்த சுயமரியாதை உணர்வுகள் விதைக்கப்பட்டு, சாதிக்கு எதிரான உணர்வுகள் உண்டாக்கப்பட்டு, மக்கள் ஒரு பண்படுத்தப்பட்ட நிலையில் சட்டம் கொண்டு வரப்படுவது, சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆக மக்களை பண்படுத்திவிட்டு சட்டத்தையும் சேர்த்து கொடுத்தால் அந்த சட்டங்கள் பயன் தரும். இஸ்லாமிய வரலாற்றில் அப்படித்தான் பார்க்கிறீர்கள். நபிகள் நாயகம் அவர்கள் மதுவை ஒழிக்க நினைத்தார்கள்.
நினைத்த மாத்திரத்தில் ஒன்றும் ஒழித்தில்லை. நீண்ட காலமாக அந்த மதுவுக்கு எதிரான உணர்வுகளை மக்களுக்கு மத்தியிலே உண்டாக்கி கொண்டே இருந்தார்கள். திடீரென்று இன்று முதல் மது தடை செய்யப்படுகிறது. அதே போல வட்டியை உடனடியாக ஒரே சட்டத்தின் மூலமாக வட்டியை ஒழிக்கவில்லை. படிப்படியாக வட்டியினுடைய கொடுமைகள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கடைசியாக அவருடைய இறுதி உரையில் தான் சொன்னார்கள். இறுதி உரையில் சொன்னார்கள், இன்றோடு வட்டி தடை செய்யப்படுகிறது. ஆக மக்களை பண்படுத்திய பிறகு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதனை நாம் புரிந்து கொண்டு சட்டம் மட்டுமே எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.